அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. டிசம்பர் 30க்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உன்னுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாறப்போகிறது. இவ்வளோ நாள் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் சொல்லப்போனா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத நிறைய விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்துகிட்டு தான் இருக்கு. இவ்வளோ நாட்கள் வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததையும் தாண்டி நிறைய விதமான பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. நீ இப்ப வரைக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்கல. ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது எல்லாமே கஷ்டமும் துன்பமும் தான். நீயே எதிர்பார்த்திருக்க மாட்ட உன்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருமா அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில அதிகப்படியான துன்பங்கள் பிரச்சனைகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே தான் இருக்கு. நாட்கள் கடந்தா எல்லாம் சரியாயிரும்னு நம்பினேன். ஆனா நாட்கள் கடந்துச்சு, ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே போனுச்சு. ஆனா துன்பங்கள் எந்த ஒரு விதத்திலையும் உன்னுடைய வாழ்க்கையில குறைஞ்ச பாடா இல்லை. நீ ஒண்ணு நினைக்க உன்னுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்க அப்படின்ற மாதிரி தான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருந்துச்சு. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில உயிர் மட்டும்தான் சாமி மிச்சம் இருக்கு. மற்றபடி எல்லாத்தையுமே வாழ்க்கையில இழந்துட்டேன். நிம்மதி இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் என்னால எதையுமே செய்ய முடியல. துன்பத்துல மட்டுமே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். குடும்பத்தார்கள் யாருக்கும் என் மேல அன்பும் இல்லை, பாசமும் இல்லை. இப்படிப்பட்ட துன்பத்துல நான் இவ்வளவு நாள் பரிதபிச்சுட்டேன். இனியாவது வாழ்க்கை மாறிடும்னு நம்பினேன். ஆனா ஏன் சாமியே என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே துன்பமா மாறிடுச்சு. இப்ப வரைக்கும் என்னால நிம்மதியா யார்கிட்டையும் வாய் திறந்து பேச முடியல. யார்கிட்டையும் என்னுடைய மனசு இருக்கக்கூடிய விஷயங்களை கூட வெளிப்படையா சொல்ல முடியல. ஏன்னா அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, இல்ல தப்பா ஏதாச்சும் நடந்துருமோன்ற பயத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கேன் சாமி, இதற்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்ட நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் சொல்றேங்க, இவங்களுக்கு நிம்மதியே இல்லை, நிம்மதி இழந்துட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையில தான் இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். எல்லாத்தையும் இழந்த எனக்கு நிம்மதியுமே கிடைச்சிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பேன்னு நினைச்ச இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. ஆனா முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. சரியா சொல்ல போனா எனக்கு தெரியுமாங்க, வருகின்ற டிசம்பர் 30க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள் வந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான முழுமையான மாற்றங்கள் தீர்வு என்பது கிடைக்கும். சரியா சொல்ல போனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நம்ம மாறப்போகுதுன்னு சொல்லி இந்த தினம் எனக்கு சரியா என்னைக்கு சொன்னேன், நல்லா யோசிச்சு பாருங்க, டிசம்பர் 30ஆம் தேதி சொல்லியிருக்கேன். இந்த டிசம்பர் 30 அப்படின்றது பாத்தீங்கன்னா சரியா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கக்கூடிய, அதாவது முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாள் என்னங்க பெரிய விஷயம்? அமாவாசை நாளே அது பெரிய விஷயம்தான். சரியா சொல்லணும்னா இந்த அமாவாசை நாள் என்பது உங்களுடைய கனவு உலகத்திலிருந்து மீட்டு எடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். சரியா இந்த அமாவாசை நாட்கள்ல உங்களுடைய பித்திருக்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டுனீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது இருக்கும். அந்த தினங்கள்ல உங்களுடைய முருகப்பெருமான் நம்ம தாராளமாக வேண்டிக்கலாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான நாள் என்றுதான் இப்படிப்பட்ட நாளை நம்ம கூறுவோம். இப்படிப்பட்ட நாட்கள்ல நீங்க இந்த ஒரு விஷயத்தை எளிமையா செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க கனவுல மட்டுமே பார்த்த உங்களுடைய வாழ்க்கை இனி நிஜத்துல நடக்க போகுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் உறுதியளிக்க போறேன். நீங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயம் தான் உங்களுடைய வாழ்க்கையாவே இருக்க போகுது. முக்கியமா நீங்க ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டியது இருக்கு. அது என்னவென்றும் நான் சொல்றேன். நீங்க ரொம்ப யோசிக்க வேணாம். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான், கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சரி, இப்போ வருகின்ற காலங்களில், அதாவது முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுதுன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நான் சொல்லக்கூடியதாங்க நடக்க போகுது. சரி, முதல்ல இருந்து ஆரம்பிப்போமா? அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நான் சொல்றதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. 100% இது நடக்குங்க. நீங்க யோசிக்கலாம், உண்மையா நடக்குமா அப்படின்னு. நிச்சயமா சொல்றேங்க, உங்களுடைய மேசராசியில இது நடக்கும். சரி, முதலாவது எங்கிருந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்பு தொழில் தொடங்கி இப்போ வரைக்கும் லாபம் பார்க்காம நஷ்டத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையா? ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில்ல நஷ்டம் என்பது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. முழுக்க முழுக்க லாபத்தை மட்டும் பார்க்க இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். தொழில்ல நீங்க இழந்த எல்லா விதமான செல்வ அந்த எல்லாத்தையுமே நீங்களே மீட்டெடுத்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வ பிரச்சனைகளுக்குமான முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க தேடி அலைஞ்சிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு செல்வ பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இனி இவர்கள் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு செல்வ கஷ்டம் இருக்கே சாமி, இதற்கெல்லாம் தீர்வு இல்லையானே கேட்க மாட்டேங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வ கஷ்டங்களும் தீரப்போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்க ரொம்ப நாட்களாக இல்ல மாதமா ஒரு தொழில் தொடங்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க இந்த மேசராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் அந்த தொழில் அப்படின்றது சரியான முறையில உங்களுக்கு கை கொடுக்கல. முக்கியமா நீங்க தொழில் தொடங்குனீங்க அப்படின்னாலே அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகும், சிக்கலான ஒரு சூழ்நிலையும் தான் வந்து நிற்குது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே என்பது இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த முழு பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க எத்தனையோ இடங்களுக்கு சென்றிருப்பீங்க. உண்மையை சொல்லுங்க, மனசுல சொல்லுங்க, எத்தனையோ இடங்களுக்கு சென்றிருப்பீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒருத்தரை கூட உங்களால நம்ப முடியாம போயிருக்கும். காரணம், இது நாள் வரைக்கும் நீங்க ஏமாற்றப்பட்ட காரணத்தினால. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அந்த ஒரு பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இந்த மேசராசிக்காரர்கள் மற்றவங்க மேல அதிகப்படியான அன்பை எப்பவுமே காமிச்சிருக்காங்க, குடும்பத்தார்களுக்கும் தெரிஞ்சவங்க மேலே. ஆனா இவங்க என்னதான் அவங்க மேல இப்படிப்பட்ட அன்பையும் பாசத்தையும் காமிச்சிருந்தாலும் அவர்களுக்கு இவர்களுடைய அன்பு பாசம் என்பது எந்த ஒரு விதத்திலும் நன்மையோ இல்ல புரியோ வைக்கல. அவங்களுக்கு தேவையானது எடுக்கிற வரைக்கும் உங்களை பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயத்தை நினைச்சு நீங்க கவலைப்படவோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இந்த மேசராசிக்காரர்கள். ஏன்னா இவருடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படும்ன்றதுல உறுதியளிக்கிறேங்க. காலங்கள் கடந்து போச்சே சாமி, இனி வாழ்க்கை மாறுமா? நிச்சயமா சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தது போல் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான முன்னேற்றமும் மாற்றங்களும் இருக்க போகுது வருகின்ற காலங்கள்ல. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன் சொல்றேன்னா எல்லாத்தையுமே நீங்க மாத்திட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் மேசராசினுடைய வாழ்க்கை நன்மைகளாகவே மாறும். திருமண பாக்கியம் இல்லைனாலும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில திருமணத்திற்கான நேர காலங்கள் என்பது கைகூடி வந்துருச்சு. இனி திருமணம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா நடந்தே தீரும். நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அது மட்டும் இல்ல, இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் சொல்ல போனா ஒரு சில இடங்களுக்கு செல்லும் போது இவங்களை அறியாமலே தவறுதலான ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்துவிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. குடும்பத்துக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி சண்டைகள் கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். முக்கியமா ஒரு சில முன்னேற்றம் ஏற்ற நாட்களாக இப்போது வருகின்ற காலங்கள் இருக்க போகுது. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்களும் மாற்றங்களும் எல்லாம் நீங்கி நல்லது நடக்கும். சரிங்க சாமி, நீங்க முதல் இடத்துலயும் ஒரு பரிகாரம் செய்ய சொல்லணும், செய்ய சொல்லியிருந்தீங்க, அது என்னங்க சாமி அப்படின்னு யோசிக்காதீங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் செய்ய வேண்டியது இல்லைங்க. ரொம்ப எளிமையா நீங்க செஞ்சிட முடியும். அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகளை ஏற்படுத்தும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதாவது முதல் ரெண்டு பரிகாரங்களை நம்ம சொல்ல போகிறோம். முதலாவதாக சொல்ல போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய முருகப்பெருமானை நீங்க வேண்ட போறதாங்க. இந்த மேசராசிக்காரருடைய மிகப்பெரிய ஒரு தெய்வம்னா அது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் ராசி அதிபதியாக இருந்தாலும் அவங்க மேல ரொம்ப பாசம் இருக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு. இப்ப வரைக்கும் சொல்ல முடியாத அந்த அன்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை இந்த மேசராசிக்காரர்கள் அதிகப்படியாக முருகப்பெருமான் மேல வச்சிருக்காங்க. என்னைக்கில்லைனாலும் என் அப்பன் என் முருகப்பெருமான் என்னை ஒரு நாள் காத்து அருள்வார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அவர்கள் நினைச்சது போலேயே அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு நீங்க அதாவது இந்த வருகின்ற சரியா டிசம்பர் 30க்கு உள்ள பிறகும் சரி, வாரம் வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில தொடர்ச்சியா ஒரு 7 வாரங்கள் நீங்க முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று மனதாராக வேண்டி வர வேண்டும். இல்லைங்க என்னால கோவிலுக்கு செல்ல முடியாது, உங்களுடைய வீட்டுல வச்சே நீங்க முருகப்பெருமானை வேண்டி முருகப்பெருமானுடைய தமிழ் மந்திர சொற்களை சொல்லி நீங்க வீட்டுல வச்சு ஒரு தீபத்தை ஏற்றினாலே போதுங்க, அந்த முருகப்பெருமான் உங்களுடைய வீட்டுக்கு தேடி வருவார். சரியா சொல்லணும்னா 7 வாரங்கள் நீங்க இதை செய்ய வேண்டும். இல்லைங்க சாமி 7 வாரம் ரொம்ப கடினமா இருக்கும், ஒரு சில வாரங்கள் நாங்கள் தொடர்ந்து மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்க ஏன்னா இது முக்கியமான பரிகாரம் என்ன தெரியுமாங்க, இந்த மேசராசிக்காரர்கள் தொடர்ச்சியா தொடங்கிட்டாங்க அப்படின்ற போது 7 வாரம் வரைக்கும் ஒரு வாரம் கூட விடாம செய்யணும். அப்படி ஒரு வாரம் தவற விட்டாலும் நீங்க அடுத்து செய்யக்கூடிய அந்த நாள் என்பது, அடுத்த வாரம் செய்யக்கூடிய அந்த பரிகாரம் என்பது முதல் நாள்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால நீங்க தொடர்ச்சியா செய்யணும் இந்த ஒரு பரிகாரத்தை. கொஞ்சம் கூட ஒரு நாள் கூட தவற விட்டுறாதீங்க. இல்லைங்க சாமி இது ரொம்ப கடினமா இருக்கும் போல, இது எங்களால் செய்யணும். இன்னொரு பரிகாரம் சொல்லுங்க, அது என்னன்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு பரிகாரம் என்பது நீங்க உங்களுடைய பித்திருக்களையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டக்கூடிய ஒரு பரிகாரம்.
நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய பித்திருக்களையும் குலதெய்வத்தையும் வேண்டி நீங்க தாராளமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யலாம். இந்த மேசராசிக்காரர்கள் முழுவதுமான மனசோடு இதை செஞ்சு முடிக்கும் போது சொல்றேங்க, காலம் முழுக்க நீங்க கவலைப்பட்ட எல்லாத்திலிருந்தும் நீங்க விடுபந்து, அதாவது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே வந்து நன்மைகள் என்பது நடக்கும். அப்படி என்ன பரிகாரம்னா, நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய போறீங்க. அது என்னன்னு யோசிச்சீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தாங்க. ஆனா கண்டிப்பா சொல்றேன், இது மிகப்பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில பலனை கொடுக்கும். நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எடுத்து உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வரணும். இந்த ஒரு கைப்பிடி அளவு மண்ணுன்றது நீங்க பார்ப்பதற்கு எளிமையா இருக்கலாம், இது என்னப்பா அப்படின்ற மாதிரி சின்னதா சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஆனா இதனுடைய முழு உருவம் முழுவதுமான நன்மைகள் என்பது மிகப்பெரிய அளவிலான இருக்கக்கூடியது ஒன்றுங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வருவது மூலியமா சொல்றேங்க, உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க தொலைச்ச எல்லாத்தையுமே திரும்ப அடைவதற்கான எளிமையானதா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல கட்டி விடுங்க. சரியா நீங்க இதை அமாவாசைக்கு முந்தின செஞ்சிருங்க, இல்லை அமாவாசைக்கு அடுத்தாவது செய்ய வர அளவுக்கு பார்த்துக்கோங்க. கண்டிப்பா இதை செய்வதுங்கிறது முழுமையான மாற்றங்களையும் காலம் முழுக்க ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தாங்க நன்மைகள் ஏற்படுத்த போகுது. அதனால நீங்க முழுமையான மனசோட நம்பிக்கையுடன் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வேண்டி செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட்டு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்வீங்க. இதை செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது. நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதா நடக்கும். நன்றி, வணக்கம்.